வணக்கம் மயிலாடுதுறை மக்களே. இன்றைக்கி மயிலாடுதுறையில் ரொம்ப மெயினான ஒரு ஏரியா மகத்தான தெரு. அந்த மகத்தான தெருவில் காமராஜர் சாலையில் உள்ள மெயின் கடத்தெருவில், அதாவது ஆப்பிள் ஸ்டோரு இதேமாரி மெயின் கடத்தெருவில் உள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட்டுங்க. அப்பார்ட்மெண்ட் பேர் பார்த்திங்கன்னா ஸ்ரீ ராகுல் அப்பார்ட்மெண்ட்டில் செகண்ட் ஃப்ளோரு லீஸுக்கு வந்திருக்குங்க. பதினஞ்சு லட்ச ரூபா லீஸு, நாலு பெட்ரூம் உள்ள அப்பார்ட்மெண்ட்டு, நல்ல main area, Mayiladuthurai main area. நீங்களும் சுற்றி பார்க்கலாம். ஹாஸ்பிட்டலு, அது இல்லாமல் கல்யாண மண்டபம், ப்ளஸ்ஸு காய்கறி மார்க்கெட்டு எல்லாமே இருக்குங்க இந்த தெருவில். இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு பக்கம் மெயினில் உள்ள இந்த அப்பார்ட்மெண்ட்டு தான் லீஸுக்கு வந்திருக்குங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து ஸ்ரீ ராகுல் அப்பார்ட்மெண்ட், ராகுல் அப்பார்ட்மெண்ட்டு அப்பார்ட்மெண்ட்டு செகண்ட் ஃப்ளோரு பதினஞ்சு லட்ச ரூபா மூணு வருஷத்துக்கு லீஸுக்கு வந்திருக்குங்க. அதாவது அபிராமி கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்துலேயே பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் வேணால் பார்க்கலாம். அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து காட்டுறோம் பாருங்கள். அதாவது மயிலாடுதுறையில் மெயின் ரோட்டில் காமராஜர் நகர், அந்த காமராஜர் சாலையில் உள்ள பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் தெரியும் உங்களுக்கு. மெயின் ரோட்லேயே இருக்குது. பேஸில் கடத்தெருவில், அதாவது வில்லேஜோ கிராமமோ கிடையாது, மெயின் ரோடு கடத்தெரு. கடத்தெருவுலேயே பக்கத்தில் இதான் லொக்கேஷன் உங்களுக்கு. இந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா லீஸுக்கு வந்திருக்கு. நாலு பெட்ரூம் உள்ள அப்பார்ட்மெண்ட்டுங்க. அப்பார்ட்மெண்ட் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ ராகுல் அப்பார்ட்மெண்ட். ஆமாம், ஸ்ரீ ராகுல் அப்பார்ட்மெண்ட்டு. இது சொன்னால் தெரியாத ஆள் இருக்க மாட்டாங்க. இந்த apartment with car parking also available. இந்த அப்பார்ட்மெண்ட்டு லீஸுக்கு வந்திருக்கு. பதினஞ்சு லட்ச ரூபா லீஸுங்க. வாங்க பார்த்துருவோம். நல்ல சூப்பரான ஸ்பேசியஸான கார் போகிற அளவுக்கு உள்ள கேப் இருக்குங்க. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு உள்ள மெயின் என்ட்ரன்ஸு தான். வாங்க உள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். Full and full safety grill போட்டு பக்காவாக டீ கூடில் மெயின் டோர் வச்சு பக்காவாக இருக்குங்க. நல்லா லட்சுமி கலாட்சியமாகவும் இருக்குது. புது அப்பார்ட்மெண்ட், அதாவது வரவங்க ஃபஸ்ட்டு கஸ்டமர். ஆமாம், பதினஞ்சு லட்ச ரூபா லீஸுங்க. மூணு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருவாங்க உங்களுக்கு. நாலு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு டைனிங் ஹால், பால்கனி எல்லா வசதியும் இருக்குங்க. அதாவது காமன் டாய்லெட்டு மூணு, அட்டாச்சு சாரி அட்டாச்சு டாய்லெட் மூணு. ஹால் நல்ல ஸ்பேசியஸாக பெரிய ஹாலாக இருக்குது. அந்த ஏரியா போர்ஷன் வந்து உங்களுக்கு டைனிங் ஹாலாக வந்துடும். இந்த ரைட் ஹேண்ட் சைடு ஹாலாக வந்துடும்.
ஆமாம், டைனிங் ஹால் இந்த பக்கம் வந்துடுதுங்க. கிச்சன் நல்லா பெருசு, நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. மேலே ஜாமான்லாம் போட்டு வைக்கிற அளவுக்கு குடன் பர்பஸும் இருக்குங்க. Full and full floor tiles, wall tiles போட்டு பக்காவாக அழகாக இருக்குங்க. அதாவது புது அப்பார்ட்மெண்ட்டு, பதினஞ்சு லட்ச ரூபா லீஸு, மூணு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருவாங்க. வாங்க பால்கனியை பார்த்துருவோம். பா பால்கனியில் நல்ல வென்டிலேஷனு உங்களுக்கு. இந்த பக்கம் வாஷிங் மிஷின் பாயிண்ட் வந்துடும். சூப்பர் வென்டிலேஷனோடு இருக்குங்க. இந்த பக்கம் உங்களுக்கு பால்கனி இதுலேருந்து அது வரையும் வந்துடுது. அவுட் சைடுனா ஏதாச்சும் ஸ்டோரேஜ் பர்பஸ் இந்த ஏரியாவை வச்சுக்கலாம். இல்லை வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் வெளில தான் இருக்குது உங்களுக்கு. நல்ல வென்டிலேஷனு, சன்லைட்டு அப்படி தான் டே டயத்தில் அப்படி தான் சன்லைட் வருது உள்ளே. ஹால்லேருந்து அடுத்து பெட்ரூம் போவாங்க. இதுதான் பெட்ரூம் போகிற வழி. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம். அதாவது இந்த பெட்ரூமுக்கு வந்து காமன் டாய்லெட்டை வந்து டபுள் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று காமன் டாய்லெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அட்டாச்சு பாத்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். டபுள் கட் பெட்ரூமு, மேலேயே உங்களுக்கு குடோன் பர்பஸ்ஸு குடோன் மாரி கொடுத்துருக்காங்க. வித் விண்டோவும் வந்துடுது சன்லைட்டுக்கு. அதாவது ஹால்லேருந்து போனோம்னா காமன் பாத்ரூம். இது வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன். இது வந்து நீங்கள் ஒன்றாம் நம்பர் பாத்ரூம் பார்த்துருக்கீங்க. இது வந்து காமனு, காமன் ஒன்று, மூணு அட்டாச்சு. வாங்க அடுத்த பெட்ரூம் பார்த்துருவோம். இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பேஷன் பாயிண்ட் வந்துடுது. நல்லா பெருசுங்க அப்பார்ட்மெண்ட்டில். அப்பார்ட்மெண்ட்னா ரெண்டு பெட்ரூம் மூணு பெட்ரூம் பார்த்துருக்கேன் நான். இது நாலு பெட்ரூம் உள்ளது. நல்ல ஸ்பேசியஸாகவும் வென்டிலேஷனாகவும் நல்லா இருக்குங்க. அடுத்தது ஒரு பெட்ரூம் பார்த்துருவோம். இந்த பெட்ரூம் வந்து சிங்கிள் காட் பெட்ரூமுங்க. உள்ள ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லும் ஸ்லாப் ஒர்க் இருக்குது. அதாவது புது அப்பார்ட்மெண்ட்டு. கரெக்டாக உங்களுக்கு ஏழு நாளில் எல்லா வேலையும் முடித்து கொடுத்துருவாங்க. ஒயரிங்லேருந்து எல்லாம் இழுத்தாச்சு. பாக்கி இருக்கிறது உங்களுக்கு painting work and fixed work எல்லாமே பண்ணி கொடுத்துருவாப்புல. அடுத்தது ஒரு ரூமை பார்த்துருவோம். இந்த ரூம் வந்து அட்டாச்சு பாத்ரூமு. நல்ல பெரிய ரூமுங்க இது. இந்த ரூமில் உங்களுக்கு அட்டாச்சு இருக்குது, வித் பால்கனி இருக்குங்க.
ஆமாம், இது வந்து அட்டாச்சு. இதுலேயும் வெஸ்டர்ன் தான். உங்களுக்கு ஃப்ளோர் டைல்ஸ், வால் டைல்ஸ் எல்லாம் சூப்பராக போட்டிருக்கு. புதுசு, புது apartment with balcony also available. Balcony நல்ல வென்டிலேஷனாகவும் இருக்குது. இதான் மெயின் மயிலாடுதுறை மெயின் ரோடு. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். மெயின் கடத்தெரு இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஏரியாவில் எல்லாம் அவைலபிளாக இருக்கும். பஸ் ஸ்டாண்டு கூட வாக்கப் டிஸ்டன்ஸ் தான். வாங்க அடுத்து ஒரு பெட்ரூம் பார்த்துருவோம். இது வந்து நாலாவது பாத் நாலாவது பெட்ரூமு. அதுலேயும் ஒரு அட்டாச்சு பார்த்தோம், இதுலேயும் ஒரு அட்டாச்சிங் ரூம். அதாவது மூணு அட்டாச்சு ஒன்று காமனாக வந்துடுதுங்க. இதுலேயும் அட்டாச்சு. ஃப்ளோர் டைல்ஸ், வால் டைல்ஸ்லாம் போட்டு வீடு பக்காவாக இருக்குங்க. அதாவது பதினஞ்சு லட்ச ரூபா லீஸுக்கு தராங்க. மூணு வருஷம் வந்து அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருவாங்க. இது வந்து பால்கனி, நல்ல ஒரு வென்டிலேஷனாக இருக்குது, பக்கா வென்டிலேஷனு. இது வந்து செகண்ட் ஃப்ளோரு உங்களுக்கு இப்போ பார்த்துட்ருக்கிறது. தேர்டு ஃப்ளோர் இருக்குது, ஃபோர்த்து ஃப்ளோர் இருக்குது. அதனால் மாடியில் உள்ள ஹீட் இறங்குங்கிறதெல்லாம் பயப்பட தேவையில்லை. அந்தளவுக்கு ஒர்த்தபுளாக பக்காவாக இருக்குங்க. அடுத்தது வாங்க கார் பார்க்கிங்கை பார்த்துருவோம். சூப்பராக இருக்குது வீடு, நல்லா பெருசாகவும் அட்டகாசமாக இருக்குது. அப்பார்ட்மெண்ட்டு யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். இதாங்க கார் பார்க்கிங் வர ஏரியா. சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. Lift also available, generator also available. Car parking area வந்து கிரவுண்ட் ஃப்ளோரு. கிரவுண்ட் ஃப்ளோரில் மார்க் பண்ணியிருப்பாங்க, நான் காட்டுறேன் பாருங்களேன். டூ வீலர் பார்க்கிங்கும் உண்டு, கார் பார்க்கிங்கும் உண்டு. இதேமாரி அப்பார்ட்மெண்ட் கிடைக்கிறது மிகப்பெரிய கடினம். அது அப்பார்ட்மெண்ட் லீஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம். யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணுங்கள். பதினஞ்சு லட்ச ரூபா லீஸு, மூணு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த லைன் தான் கார் பார்க்கிங். எஸ்எஃப் ஒன்று car parking. Car parking also available.
இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஒரு செலவும் இருக்காது. ஒன்லி மெயின்டெனன்ஸ் செலவு மட்டும் தான் வரும். ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபா கூட தான் வரும். ஓகே, யாருக்கெல்லாம் உங்களுக்கு வீடு வேணும்னு நினைக்கிறீங்களோ, வீடு வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோ லிங்கை உடனே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கு அப்பார்ட்மெண்ட் லீஸுக்கு வேணும்னு கேட்குறாங்களோ உடனே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவு தூரம் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.